வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. Realme பார்த்தீங்கன்னா சந்தைக்கு புதிய ரக ஸ்மார்ட் ஃபோனை அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்களுடைய 13 சீரீஸ் ஸ்மார்ட் ஃபோனை அறிமுகம் பண்ணிட்டாங்க. இந்த 13 சீரீஸில் நம்மக்கிட்ட வந்து இருக்கிறது ரியல்மியோட 13 Plus 5G. அதாவது இதை குறிப்பாக சொல்ல போனால் எப்படி சொல்லலாம்னா, வேகத்துக்காக பிரத்யேகமாக உருவாக்கப்பட்ட ஸ்மார்ட் ஃபோன் சொல்லிக்கலாம். அதிவேக ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, டெக்னாலஜியோட உச்சக்கட்டம்னு சொல்லிக்கலாம். ஏன்னா என்னென்ன விஷயங்கள் அதிகபட்சமாக கொடுக்க முடியுமோ எல்லாமே கொடுத்து ஒரு நல்ல ஒரு ப்ரைஸிங்கில் கொண்டு வராங்க. இந்த ஃபோனை பற்றி நம்முடைய நண்பர்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக ஆர்வமாக இருப்பீங்க. அதை தெரிஞ்சுக்கலாம், அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி கேட்ஜெட்ஸ் எல்லாம் கம்மி ரேட்டில் வாங்கணும், ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய ஸ்மார்ட் ஃபோனோட சிறந்த பட்டியல், ரேட்டு, அதாவது ரேட் வைஸ் வேணும்னா உங்களுக்கு Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். தேவைப்படுறவங்க அதில் இணைஞ்சிக்கோங்க, சரியா? இனி வந்து அன்பாக்ஸ் பண்ணிடலாம். அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த ஃபோனை பற்றி ப்ரீஃபாக தெரிஞ்சுக்கலாம். இது வந்து மேலோட்டமாக இன்றைக்கி பார்க்க போகிறோம். 30 நாள் பயன்படுத்தினதுக்கப்புறம் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள், உங்களுக்காக நிறைய விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. நண்பா, இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள், டாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த குட்டி பேக்கை நம்ம பிரித்தோம்னா ஃபோனுக்கான கேஸ் தந்துருக்குறாங்க, சிம் எஜெக்டர் இருக்குது, பேப்பர் ஒர்க்ஸ் இருக்குது. அவ்வளோதான் இந்த குட்டி பேக்குள்ளாடி வருது. இதை தவிர ஸ்மார்ட் ஃபோன் தந்துருக்குறாங்க. ஸ்மார்ட் ஃபோனை உங்களுக்கு அப்புறமா பிரித்து காமிக்கிறேன். இந்த ஸ்மார்ட் ஃபோனை தவிர இந்த பாக்ஸில் வேறு என்னென்ன வருதுன்னா, சார்ஜ் பண்ணுறதுக்கு ஹை குவாலிட்டியில் ஒரு டேட்டா கேபிள் தந்துருக்குறாங்க. இதை தவிர இங்கே பாருங்கள், 80 வாட்டில் சூப்பர் வாக் சார்ஜிங் அடாப்டர் ஒன்று தந்துருக்குறாங்க. இது எல்லாருமே எதிர்பார்த்த விஷயம். அதாவது ஸ்மார்ட் ஃபோனை ரொம்ப ஃபாஸ்ட்டாக சார்ஜ் பண்ணணும்னு விரும்புவாங்க. அந்த விஷயம் பக்காவாக தந்துருக்குறாங்க. இனி உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் ஃபோனை காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ஃபோனை பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் ப்ரீமியமாக இருக்குது. இங்கே பார்க்கும்போது புரியும்னு நினைக்கிறேன். இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் இங்கே பாருங்கள், ரைட் சைடில் வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது பட்டன் தந்துருக்காங்க. அப்புறம் பவர் ஆன் ஆஃப் சுவிட்சு, தென் இன்னொரு சைடு பிளெயினாக இருக்குது. இதோட கீழ்ப்பகுதியில் வந்துட்டிங்கன்னா சிம் போடுறதுக்கு ஸ்லாட் தந்துருக்காங்க, டைப் சி போர்ட் தந்துருக்காங்க, அப்புறமா டுவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர் தந்துருக்காங்க, மைக்கு கொடுத்துருக்குறாங்க. தென் அப்படியே டாப்பில் வந்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஆடியோ ஜாக் தந்துருக்குறாங்க. ஃபோனு ஸ்லிம்மாக தான் இருக்குது, பார்க்கும்போது தெரியும்னு நினைக்கிறேன். ஃபோனு ரொம்ப ஸ்லிம்மாக இருக்குது. நண்பா, இனி இந்த ஃபோனோட ஸ்பெக்கை தெரிஞ்சுக்கலாம். இங்கே பாருங்கள், ஸ்க்ரீனை பாருங்கள், ரொம்ப யூனிக்காக இருக்கும், கிளியர் வியூ. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6.67 இன்ச்சில் ஆம்லா டிஸ்பிளே தான், அட்வான்ஸ் டிஸ்பிளே.
OLED e sports display தந்திருக்காங்க. ரிஃப்ரெஷ் ரேட் வந்து 120 ஹெர்ட்ஸில் இருக்குது. Resolution full HD+ display தாறுமாறாக டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க. இது சம்மதிக்கலாம், நல்லா பண்ணியிருக்காங்க. தென் பேக் சைடு வந்துட்டிங்கன்னா கேமரா பாருங்கள். மெயின் கேமரா 50 மெகா பிக்சலில் சோனியோட சென்சார் தந்திருக்கிறாங்க. வித் OIS support இருக்குது. ஆப்டிக்கல் இமேஜ் ஸ்டெபிலைசேஷன் நல்லாவே வேலை செஞ்சுருக்கு. நான் லாஸ்ட்டில் சாம்பிள் காமிக்கிறேன், சரியா? தென் மோனோ கேமரா 2 மெகா பிக்சலில் தந்திருக்கிறாங்க. தென் ஃப்ரண்ட்டு வந்துட்டிங்கன்னா செல்ஃபி எடுக்கிறதுக்காக 16 மெகா பிக்சல் கேமரா தந்திருக்காங்க. தாராளம் போதும். நிறைய சாம்பிள்ஸ் உங்களுக்காக எடுத்து வச்சுருக்கேன். லாஸ்ட் கேமரா சாம்பிள் வரும்போது அதை பார்த்துக்கோங்க. இதை தவிர்த்து வேகம் சொல்லியிருந்தேன். அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா மீடியா டெக் கிட்ட போயிட்டு ப்ராசஸர் வாங்கியிருக்காங்க. மீடியா டெக்கோட Dimensity 7300 energy processor வந்து பயன்படுத்தியிருக்காங்க. தென் ஸ்டோரேஜ் வந்து 128 GB தந்திருக்காங்க. ரேமை பொறுத்த மட்டும் ஃபிசிக்கலாக இருக்கிறது 8 GB RAM தந்திருக்காங்க. இதை தவிர்த்து ஆப்டிமைசேஷன் பண்ணலாம். ஸ்டோரேஜை வந்து ரேமாக வந்து பயன்படுத்திக்கலாம். விர்ச்சுவல் ரேம்னு சொல்லுவோம். அது வந்து உங்களுக்கு 10 GB வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இந்த ஃபோனில் தந்திருக்காங்க. தென் ஓஎஸை பொறுத்த மட்டும் நம்ம ஆண்ட்ராய்டு தான் வரும். கூகுள் கிட்ட போயிட்டு பண்டில் வாங்கியிருக்கிறாங்க. Realme UI 5.0 உங்களுக்கு ரன் ஆகுது. இது முழுக்க முழுக்க ஆண்ட்ராய்டு ஃபேமிலி 14 பேஸ் பண்ணியிருக்கு. ஆர்கிடெக்சர், கெர்னால் எல்லாமே அதுதான், லினக்ஸோட கெர்னால் தான். அதில் வந்து எந்த சேஞ்சஸும் இல்லை, சரியா? பெர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது. இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் 13 சீரீஸில் வந்து பக்கு வந்து கம்மியாக தான் இருக்குது. தென் ஸ்டோரேஜ் டைப் வந்து UFS 3.1 கொடுத்துருக்குறாங்க. ப்ளூடூத் வெர்ஷனை பொறுத்த மட்டும் லேட்டஸ்ட் 5.4 இருக்குது. Wi-Fi 6 தந்துருக்குறாங்க. தென் வெயிட் வந்து 185 கிராம் தான் வருது, சரியா? ஸ்லிம்மான ஒரு ஃபோனு. இது வந்து ஸ்பெக்கு மட்டும்தான். இன்னும் ஹைலைட்டான விஷயங்கள் நிறைய இருக்குது. அது உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், சரியா? நண்பா, ஸ்பெக்கில் ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ண மறந்துட்டேன். அதாவது 5000 mAh battery கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு தெளிவாக சொல்லிட்டேன், சரியா? மறந்த விஷயங்களை. தென் வாட்டர் ப்ரூஃப் ரேட்டிங் IP65 வாங்கியிருக்காங்க. Dust and water resistance, rain water smart touch இருக்குது. அதாவது மழை நேரங்களில் விரலால் நீங்கள் ஸ்மார்ட் ஃபோனை டச் பண்ணும்போது ப்ராப்பராக இயங்காது. அது வந்து இந்த ஃபோனில் இயங்கும். இது வந்து இப்போ காமனாக எல்லா ஃபோன்லேயும் கொண்டு வந்திருக்காங்க. தென் கேமிங்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் தந்திருக்காங்க. ஃப்ரேம் பர் செகண்ட் நல்லா இருக்குது. அதாவது மேக்ஸிமம் உங்களுக்கு 90 ஃப்ரேம்ஸ் பர் செகண்ட் வந்து கொடுக்குது. ஃபாஸ்ட்டாக கேம் ப்ளே ஆகுது. தென் கேமிங்க்காக சிறப்பான ஃபியூச்சர்ஸ் தந்திருக்காங்க. பவர் டியூனிங் இருக்குது, கேம் ஃபில்டர்ஸ் இருக்குது, கேம் ஃபோக்கஸ் மோட் இருக்குது, அப்புறம் வாய்ஸ் சேஞ்ச், இந்த மாதிரி வசதிகள் எல்லாம் தந்திருக்காங்க. இதை தவிர்த்து கூலிங்க்காக stainless steel vapour cooling system கொண்டு வந்திருக்காங்க. ஃபோன் வந்து பெருசாக ஹீட் ஆகலை, பக்காவாக டீசெண்டாக இருக்குது. லோடு கொடுக்கும்போதும் ஃபோன் வந்து ஹீட் ஆகலை. இது வந்து ஹைலைட்டான விஷயம். என்ன சம்பவம் பண்ணி வச்சுருக்காங்கன்னா, 5 நிமிஷம் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா 1 மணி நேரம் வரைக்கும் கேம் ப்ளே பண்ணிக்கலாம். ஃப்ரீ கால் வசதி இந்த ஃபோனில் கொடுத்துருக்குறாங்க. சிக்னல் ப்ராப்பராக இல்லாத இடங்கள்லையும் நீங்கள் பேசிக்கலாம் இந்த வசதியை பயன்படுத்துறது மூலிமா. தென் ஏஐயோட ஃபியூச்சர்ஸை தாராளமாக அனுபவிக்கலாம். ஏஐ கிளியர் வாய்ஸ் இருக்குது, ஏஐ ஸ்மார்ட் லூப் இருக்குது. அப்புறம் பாடியை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக தந்துருக்காங்க. கீழே விழுந்தாலும் ஓரளவுக்கு நம்ம கை தவறி கீழே விழுந்தாலும், நம்ம தலைக்கு மேலே இருந்து கீழே விழுந்தாலும் ஃபோனு வந்து பெருசாக பாதிப்பு வராத மாதிரி அதோட பாடியெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் பண்ணியிருக்காங்க. சரியா? இந்த ஃபோனை கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் பயன்படுத்தியிருக்கிறேன். ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இன்னும் குறைகள் எல்லாம் கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப நாள் அது கூடவே நம்ம பயணித்தா தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ நிறை குறைகள் வேணும்னா 30 நாள் பயன்படுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு இதை பற்றின டீட்டெயிலான ரிப்போர்ட் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது வேணும்னா இந்த வீடியோக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுவேன். இந்த ஃபோனில் என்னென்ன வசதிகள் இருக்குங்கிறத தெளிவாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இனி இந்த ஃபோன் மூலியமாக கேப்சர் பண்ண ஒரு சில கேமரா சாம்பிள்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சரியா? அதை பார்த்துக்கோங்க. பார்த்ததுக்கப்புறம் இந்த ஃபோன் வாங்கலாமா வேண்டாமாங்கிற முடிவு எடுத்துக்கோங்க. இன்னும் ஆழமாக தெரிஞ்சுக்கணுன்னா ரெஸ்பான்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா ரொம்ப ஒரு நாளைக்கு, அதாவது கேமரா சாம்பிள்ஸ் நாங்கள் எடுக்கிறதுக்கு 2 நாள் டைம் எடுக்குது. அப்போ ஃபுல் அக்கு வேறு ஆணி வேறாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக ஒரு 45 நாளாக டைம் எடுத்துக்கும். ஸோ அவ்வளோ டைம் நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணோம். அதை நீங்கள் யோசிச்சுக்கோங்க. எத்தனை ஸ்மார்ட் ஃபோனை ரிவ்யூ பண்ணணும்னு யோசிச்சுக்கோங்க. ஸோ அப்படியெல்லாம் வேணும்னா வீடியோக்கு அதிக ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்காக ஆழமாக செக் பண்ணுவோம். அதாவது வீடியோங்கிறது கண்டென்ட் க்ரியேட் பண்ணுறது கிடையாது. ஃபோனில் நிறை குறை இருக்காங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் மெயினான விஷயம். நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா என்டர்டெயின்மெண்ட் சேனல்லலாம் பார்ப்பீங்க. ஸோ விஷுவல்ஸ் அது கிடையாது. ரியல் ரிவ்யூன்னு பார்த்தீங்கன்னா ஆழமாக செக் பண்ணுறது மட்டும்தான். அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இது கேமரா சாம்பிள்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு சில கேமரா சாம்பிள்ஸ் நான் காமிக்கிறேன், அதை பார்த்துக்கோங்க. இந்த ஃபோன் மூலியமாக கேப்சர் பண்ணது. நண்பா, இனி கேமரா சாம்பிள்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த செம்பருத்தி பூவை பாருங்கள். அதாவது நார்மல் ஷாட் தான். டீட்டெயில்ஸ் வந்து பக்காவாக இருக்குது, எல்லாமே உங்களுக்கு கவராக இருக்குது. சோனியோட சென்சார் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு. இன்னொரு ஷாட் நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த செம்பருத்தி பூ பாருங்கள். இதை பார்க்கும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் புரிய வரும். ஹார்ட்வேர் வந்து ஆப்ஜெக்ட் மேலே ஃபோக்கஸ் பண்ணும்போது சாஃப்ட்வேர் என்ன பண்ணியிருக்குன்னா இது ஃப்ளவர்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துருக்கு. அப்போது அந்த ஃப்ளவரை மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி இமேஜ் ப்ராசஸிங் பேக்ரவுண்டில் இமேஜ் ப்ராசஸிங் டெக்னிக் வந்துருக்கும். ஸோ அது கரெக்டாக இந்த ஃப்ளவருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஃபோக்கஸ் பண்ணி கரெக்டான ஒரு அவுட்புட்டை நமக்கு தந்திருக்கு. வேணா இன்னொரு சாம்பிள் நான் காமிக்கிறேன். இதை பாருங்கள். இந்த பூவோட பேர் தெரியாது, அவுட்புட்டை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த ஆப்ஜெக்ட் கரெக்டாக உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகிருக்கும் பாருங்கள். ஸோ இது வந்து நல்ல விஷயம். ஹார்ட்வேரும் கரெக்டாக வேலை செஞ்சுருக்கு, சாஃப்ட்வேரும் பக்கா வேலை செஞ்சுருக்கு. இமேஜ் ப்ராசஸிங் நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்கு. அல்காரிதம் டீசென்ட். இன்னும் ஒரு சில சாம்பிள்ஸ் காமிக்கிறேன், இதை பாருங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே பக்காவாக ரெக்கார்டிக்கலாக வந்து உங்களுக்கு ஸ்டோர் ஆகி இருக்குது. கரெக்ஷன்லாம் உடனே பண்ணுது. நம்ம கேப்சர் பண்ணதுமே கரெக்ஷன் பண்ணி வித்தின் செகண்டில் உங்களுக்கு அவுட்புட்டை தருது. இந்த ஃபோட்டோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாமே பேக் கேமரா மூலிமா எடுக்கப்பட்ட ஷார்ட்ஸ் தான். வித்தியாசம் உங்களால் புரிஞ்சிக்க முடியுது. சோனியோட சென்சார் தான்.
இதுக்கப்புறமாட்டு ஃப்ரண்ட் கேமரா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள், இது வந்து நார்மல் ஷாட்டு. டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு பக்காவாக இருக்குது. இது அப்படியே பார்த்து வச்சுக்கோங்க, டீட்டெயில்ஸ் எல்லாம் பக்கா தான். இதுவே நீங்கள் போர்ட்ரேட்டில் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்புட் எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பாருங்கள். நார்மல் ஷாட்டை சுற்றி சுற்றி பாருங்கள், உங்களுக்காக கொஞ்சம் டைம் நான் ஒதுக்குறேன். நார்மல் ஷாட் பார்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இதை இப்போதைக்கு சேஞ்ச் பண்ணுறேன், உங்களுக்காக போர்ட்ரேட்டுக்கு மாற்றுறேன். சேஞ்ச் பண்ணுறேன், சேஞ்ச் பண்ணிட்டேன். போர்ட்ரேட்டும் உங்களுக்கு பக்காவாக வந்திருக்கு, பிரச்சனை கிடையாது. தென் இந்த போர்ட்ரேட் ஷாட்டுக்கு அப்புறமாட்டு ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள் நான் உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், கேளுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் கேமரா வீடியோ சாம்பிள் எந்த மாதிரி வந்திருக்குங்கிறத பாருங்கள். ஹெவி ரெயின், லைட் கண்டிஷன் வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. இந்த சுச்சுவேஷனில் ஃப்ரண்ட் கேமரா எப்படி வேலை செஞ்சுருக்குங்கிறத பார்த்துக்கோங்க. தென் ஆடியோ லைட்டாக விண்டு இருக்குது, ஆடியோ எப்படி இருக்குங்கிறதும் பார்த்துக்கோங்க. இந்த ஃபோனை பொறுத்த மட்டும் ஃப்ரண்ட் கேமரா உங்களுக்கு நல்லா ஒரு அவுட்புட்டை தருது, எந்த குறையும் சொல்ல முடியாது. நல்ல அவுட்புட் தான், பிரச்சனை கிடையாது.
நண்பா, இனி உங்களுக்கு லாங் ரேஞ்ச் ஷாட் காமிக்கிறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட DSLR தரத்துக்கு வருது, DSLR கூட போட்டி போடும். இந்த ஷாட்டை பாருங்கள், லாங் ரேஞ்ச் ஷாட் பாருங்கள், எல்லா டீட்டெயில்ஸுமே கவர் ஆகுது. பக்காவான அவுட்புட் நமக்கு வருது. இன்னும் உங்களுக்கு ஆழமாக போய் காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த ஷாட்டை பாருங்கள். இந்த டீட்டெயில்ஸை பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். சோனி சென்சார் தான் பக்கா. கேமரா பிரியர்கள், அதாவது ஃபோட்டோக்காக வாங்குறவங்க தாராளமாக இந்த ஃபோனை நீங்கள் வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா ஹார்ட்வேர் அண்ட் சாஃப்ட்வேருக்குள்ள ப்ராப்ளம் கிடையாது. இதை தாண்டி இமேஜ் ப்ராசஸிங்கில் அட்வான்ஸ்டு லெவலில் போயிருக்கிறாங்க. அதோட சாம்பிள்ஸை பார்க்கும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது, சரியா? இதுக்கப்புறமா ஆப்ஜெக்ட் ஃபோக்கஸிங் பாருங்கள். இந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸிங்கில் தான் இருக்குது, சரியா? திடீர்னு நீங்கள் இன்னொரு ஆப்ஜெக்ட் மேலே மூவ் ஆன் பண்ணும்போது அதை அனலைஸ் பண்ணி உடனே வந்து டிடெக்ட் பண்ணுது, பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயும் உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. ப்ராப்ளம் என்னால் கண்டுபிடிக்க முடியலை. பக்கா. இனி வந்து உங்களுக்கு பேக் கேமரா வீடியோ சாம்பிள் காமிக்கிறேன். இந்த வீடியோ பாருங்கள். பார்க்கும்போது உங்களுக்கு விஷயம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். மேலோட்டமாக 5 நாள் பயன்படுத்தினதுக்கப்புறம் என்னால் வந்து எவ்வளோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக நிறைய விஷயங்கள் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்குறேன். ரொம்ப ஆழமாக செக் பண்ணி தீர்வு வந்து சொல்லணும்னா டைம் நிறைய எடுத்துக்கும். அதாவது வீடியோவில் விஷுவல்ஸ் வர்றதுக்கு முக்கியம் கிடையாது, அதாவது ஒரிஜினல் ரிப்போர்ட்டு தான் முக்கியம். அதாவது நிறைய மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா ரிவ்யூங்கிறது அதில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் வேணும், அது வேணும், இது வேணும்னு நினைக்கிறாங்க. ஸோ ரியல் ரிவ்யூவில் வந்து அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. அந்த ஃபோனில் என்ன இருக்குது அதை தான் நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம வந்து செக் பண்ணதுக்கப்புறமா ரிப்போர்ட்டாக எடுத்து உங்களுக்கு தர முடியும். ஸோ அப்படி பார்க்க போனால் இதுக்கு ரெஸ்பான்ஸ் நிறைய இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லாங் ரிவ்யூ நான் உங்களுக்கு கொடுப்பேன்.
அதர்வைஸ் என்னால் எவ்வளோ அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு அவுட்புட் தர முடியுமோ தந்திருக்கிறேன். அதாவது ஒரு ரிவ்யூவர் பாணியில் நான் உங்களுக்கு தர முடியுமோ அதை தந்திருக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இன்னொன்று இதில் வந்து 13 சீரிஸ் இருக்குது. இது 13 ப்ளஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. இதில் 13 இருக்குது. நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரமாக அதோட வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். வெயிட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நல்ல ஒரு அப்டேட்ஸை சந்திக்கலாம். Keep supporting.